குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 27. படைத்தலைவர்களும் குலத்தலைவர்களும். இஸ்ரேல் மக்களின் குடும்பத் தலைவர்கள், ஆயிரத்தவர் தலைவர்கள், நூற்றுவர் தலைவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் ஆகியோர் ஆண்டின் ஒவ்வொரு மாதமும் வெவ்வேறு பிரிவினராக மாறி மாறி அரசருக்கான பணியில் பங்கேற்றனர். அப்பிரிவுகள் ஒவ்வொன்றிலும் 24,000 பேர் இருந்தனர். முதல் மாதத்தில் முதல் படைப்பிரிவுக்கு சப்தியேலின் மகன் யாசாபெயாம் தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். பெரேசு வழிவந்த அவர் முதல் மாதத்தில் எல்லா படைத்தலைவர்களுக்கும் தலைவராயிருந்தார். இரண்டாம் மாதத்தில் இரண்டாம் படைப்பிரிவுக்கு அகோகியரான தோதாய் தலைவராயிருந்தார். மிக்லோத்து இவரின் கீழ் படைத்தலைவராய் இருந்தார். இவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். மூன்றாம் மாதத்தில் மூன்றாம் படைப்பிரிவுக்கு குரு யோயதாவின் மகன் பெனாயா தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். இந்த பெனாயா முப்பதின்மருக்குள் ஆற்றல் மிக்கவரும் அவர்களுக்கு தலைவருமாய் இருந்தவர். அவருடைய மகன் அமிசபாது அவரது பிரிவை மேற்பார்வை செய்து வந்தார். நான்காம் மாதத்தில் நான்காம் படைப்பிரிவுக்கு யோவாபின் சகோதரராகிய அசாயேலும் அவருக்கு பின் அவருடைய மகன் செபதியாவும் தலைவராய் இருந்தனர். அவர்களுக்கு கீழ் 24,000 பேர் இருந்தனர். ஐந்தாம் மாதத்தில் ஐந்தாம் படைப்பிரிவுக்கு இஸ்ராகியரான சம்கூத்து தலைவராயிருந்தார். அவர் பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். ஆறாம் மாதத்தில் ஆறாம் படைப்பிரிவுக்கு தெக்கோவாவியரான இக்கோசுவின் மகன் ஈரா தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். ஏழாம் மாதத்தில் ஏழாம் படைப்பிரிவுக்கு எப்ராயிம் குலத்து பெனோனியரான ஏலேசு தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். எட்டாம் மாதத்தில் எட்டாம் படைப்பிரிவுக்கு சர்கியை சார்ந்த ஊசாத்தியரான சிபக்காய் தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். ஒன்பதாம் மாதத்தில் ஒன்பதாம் படைப்பிரிவுக்கு பென்யமீன் குலத்து அனத்தோத்தியரான அபியேசர் தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். பத்தாம் மாதத்தில் பத்தாம் படைப்பிரிவுக்கு சர்கியை சார்ந்த நெற்றோபயரான மகராய் தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். 11ஆம் மாதத்தில் 11ஆம் படைப்பிரிவுக்கு எப்ராயிம் குலத்து பிராத்தோனியரான பெனாயா தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர்.
12ஆம் மாதத்தில் 12ஆம் படைப்பிரிவுக்கு ஒத்தனியேலின் வழிவந்த நெற்றோபாயரான எல்தாய் தலைவராயிருந்தார். அவரது பிரிவில் 24,000 பேர் இருந்தனர். இஸ்ரேலில் குல நிர்வாகம். இஸ்ரேலில் குலத்தலைவர்களாய் இருந்தவர்கள் வருமாறு: ரூபனியருக்கு தலைவர் சிக்ரியின் மகன் எலியேசர், சிமியோனியருக்கு மாக்காவின் மகன் செபதியா, லேவியருக்கு கெமியோலின் மகன் அசபியா, ஆரோனியருக்கு சாதோக்கு, யூதாவினருக்கு தாவீதின் சகோதரரில் ஒருவராகிய எலிகு, இசக்கார் குலத்துக்கு மிக்கேல் மகனான ஓம்ரி, செபுலோனியருக்கு ஒபதியாவின் மகன் இஸ்மாயா, நப்தலி குலத்துக்கு அஸ்ரியேல் மகன் எரிமோத்து, எப்ராயிம் மக்களுக்கு அசாரியாவின் மகன் ஒசேயா, மனாசேயின் பாதி குலத்துக்கு பெதயாவின் மகன் யோவேல், கிலெயாதிலுள்ள மனாசேயின் பாதி குலத்துக்கு செக்கரியாவின் மகன் இத்தோ, பென்யமீனியருக்கு அப்னேரின் மகன் யாசியேல், தான் குலத்துக்கு எரோகாமின் மகன் அசாரியேல். இவர்கள் இஸ்ரேல் குலங்களுக்கு தலைவர்களாய் இருந்தார்கள். இஸ்ரேலை வானத்தின் விண்மீன்களைப் போல் பெருகச் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்களித்திருந்ததால் அரசர் தாவீது 20 வயதிற்குட்பட்டோரை கணக்கிடவில்லை. செருயாவின் மகன் யோவாபு கணக்கெடுக்கத் தொடங்கிய பொழுது இஸ்ரேலின் மேல் கடவுளின் கடும் சினம் வீழ்ந்ததால் அவர் அதை முடிக்கவில்லை. எனவே அரசர் தாவீதின் குறிப்பேட்டில் எண்ணிக்கை இடம்பெறவில்லை. அரச உடைமைகளின் நிர்வாகம். அரசரது கருவூலத்திற்கு அதியேலின் மகன் அஸ்மாவேத்து பொறுப்பேற்றிருந்தார். வயல்வெளிகள், நகர்கள், சிற்றூர்கள், கோட்டைகள் ஆகியவற்றிலிருந்த கருவூலங்களுக்கு உசியாவின் மகன் யோனாத்தான் பொறுப்பேற்றிருந்தார். வயல்வெளியில் உழைக்கும் உழவர்களுக்கு கெலூபின் மகன் எஸ்ரி கண்காணியாயிருந்தார். திராட்சை தோட்டங்களுக்கு ராமாவை சேர்ந்த சிமையும், திராட்சை தோட்ட கிடங்குகளுக்கு சிபிமியரான சப்தியும், செபோலாவின் ஒலிவ மரங்களுக்கும் அத்தி மரங்களுக்கும் கெதேரியரான பாகால்கானும், எண்ணெய் கிடங்குகளுக்கு யோவாசும், சாரோனின் மாட்டு மந்தைகளுக்கு சாரோனியரான சித்ராயும், பள்ளத்தாக்குகளின் மாட்டு மந்தைகளுக்கு அத்லாயின் மகன் சாப்பாத்தும், ஒட்டகங்களுக்கு இஸ்மாயேலியரான ஓபிலும், கழுதைகளுக்கு மெரோனோவியரான யெகுதியாவும், ஆட்டு மந்தைகளுக்கு ஆகாரியரான யாசிசும் ஆக இவர்கள் எல்லாரும் அரசர் தாவீதின் உடைமைகளுக்கு பொறுப்பாளர்களாய் இருந்தார்கள்.
தாவீதின் சிறப்பு ஆலோசகர். தாவீதின் சிற்றப்பா யோனத்தான் விவேகமிகு ஆலோசகரும் எழுத்தருமாய் இருந்தார். அவரும் அக்மோனியின் மகனான யெகியேலும் அரசரின் புதல்வருக்கு பொறுப்பேற்றிருந்தனர். அகித்தோப்பல் அரசரின் ஆலோசகர். அர்க்கியரான ஊசாய் அரசரின் நண்பர். அகித்தோப்பலுக்கு பின் பெனாயாவின் மகன் யோயாதாவும் அபியாத்தரும் அவருடைய பதவியை ஏற்றனர். யோவாபு அரசரின் படைத்தலைவராய் இருந்தார். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 28. கோவிலுக்கான தாவீதின் ஆணைகள். பின்பு தாவீது குலத் தலைவர்கள், அரசருக்கு பணியாற்றி வந்த பிரிவுகளின் தலைவர்கள், ஆயிரத்தவர் தலைவர்கள், நூற்றுவர் தலைவர்கள், அரசருக்கும் அவர் புதல்வருக்கும் உடமையான அனைத்து சொத்துகள் மற்றும் மந்தைகளை கண்காணித்து வந்த தலைவர்கள் ஆகிய இஸ்ரேலின் அனைத்து தலைவர்களையும் மற்றும் அரண்மனை அலுவலர்கள், போர் வீரர்கள், வலிமைமிகு வீரர்கள் எல்லாரையும் எருசலேமில் கூடி வர செய்தார். அப்பொழுது அரசர் தாவீது எழுந்து நின்று கூறியது: என் சகோதரரே, என் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள். நம் கடவுளின் கால்மனையாகிய ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை வைப்பதற்கு கோவில் ஒன்றை கட்ட என் மனதில் எண்ணினேன். அதை கட்டுவதற்குரிய முன்னேற்பாடுகளையும் செய்தேன். ஆனால் கடவுள், நீ என் பெயருக்கு கோவில் கட்ட வேண்டாம், ஏனெனில் நீ போர் பல செய்து இரத்தத்தை சிந்தியுள்ளாய் என்றார். ஆயினும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் நான் இஸ்ரேல் மேல் என்றென்றும் அரசனாய் இருப்பதற்கு என் தந்தை வீட்டாரிலெல்லாம் என்னை தேர்ந்து கொண்டார். தலைமை ஏற்குமாறு யூதா குடும்பத்தையும் யூதா குடும்பத்தில் என் தந்தை வீட்டையும் தேர்ந்து கொண்டு என் தந்தையின் புதல்வருள் என்மேல் விருப்பமுற்று இஸ்ரேல் அனைவர் மேலும் என்னை அரசராக்கினார். ஆண்டவர் எனக்கு புதல்வர் பலரை அளித்துள்ளார். அவர்களுள் இஸ்ரேலில் ஆண்டவரது அரசின் அரியணை மீது அமர்வதற்கு என் மகன் சாலமோனை தேர்ந்து கொண்டார். அவர் என்னை நோக்கி, உன் மகன் சாலமோனே என் இல்லத்தையும் அதன் முற்றங்களையும் கட்டி எழுப்புவான். அவனை நான் எனக்கு மகனாக தேர்ந்து கொண்டுள்ளேன். நானும் அவனுக்கு தந்தையாயிருப்பேன். அவன் என் கட்டளைகளையும் நீதி நெறிகளையும் இன்று போல் உறுதியுடன் கடைபிடித்து வந்தால் அவனது அரசை என்றென்றும் நிலைநாட்டுவேன் என்றார். எனவே இப்பொழுது ஆண்டவரின் சபையாகிய இஸ்ரேலர் எல்லாரின் கண் காண, நம் கடவுளின் செவி கேட்க நான் கூறுவது, உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் விதிமுறைகள் அனைத்தையும் கருத்தாய் கடைபிடிப்பீர்களாக.
அப்போது நீங்கள் இந்த நல்ல நாட்டை உடைமையாக்கிக் கொள்வீர்கள். உங்களுக்கு பின் உங்கள் புதல்வர் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். என் மகன் சாலமோனே, நீ உன் தந்தையின் கடவுளை அறிந்து முழு மனதோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் அவருக்கு ஊழியம் செய். ஏனெனில் ஆண்டவர் எல்லா இதயங்களையும் ஆய்ந்தறிகிறார், எல்லா திட்டங்களையும் எல்லா எண்ணங்களையும் பகுத்தறிகிறார். நீ அவரை தேடினால் கண்டடைவாய். நீ அவரை புறக்கணித்தால் அவர் உன்னை என்றென்றும் கைவிடுவார். இதோ பார், திருத்தலமாக கோவில் ஒன்று கட்டுவதற்கு ஆண்டவர் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார். துணிவுடன் அதை செய்வாயாக. பின்னர் தாவீது தம் மகனிடம் கோவிலின் மண்டபம், அதன் அறைகள், அதன் கருவூல அறைகள், அதன் மேல் மாடிகள், அதன் உள்ளறைகள், இரக்கத்தின் இருக்கைக்கான அறை ஆகியவற்றின் மாதிரி வடிவத்தை கொடுத்தார். மேலும் தம் மனதில் எண்ணியபடி ஆண்டவரது இல்லத்தின் முற்றங்கள், அதை சுற்றியுள்ள அறைகள், கடவுளின் கோவிலுக்கான கருவூலங்கள், நேர்ச்சை பொருள்களின் கருவூலங்கள் ஆகியவற்றின் மாதிரி வடிவத்தையும் கொடுத்தார். குருக்கள், லேவியர் ஆகியோரின் பிரிவுகள், ஆண்டவரின் இல்ல பணிக்கான அனைத்து வேலை முறைகள், ஆண்டவரது இல்ல பணிக்கான அனைத்து களங்கள் ஆகியவற்றை குறித்த செய்முறை திட்டங்களையும் அவர் கொடுத்தார். ஒவ்வொரு திருப்பணிக்கும் தேவையான பொன் வெள்ளி கலங்களை செய்வதற்கான பொன்னின் நிறையையும் வெள்ளியின் நிறையையும், பொன் விளக்கு தண்டுகளுக்கும் அவற்றின் பொன் அகல்களுக்கும் தேவையான பொன்னின் நிறையையும், வெள்ளி விளக்கு தண்டுகளுக்கும் அவற்றின் அகல்களுக்கும் தேவையான வெள்ளியின் நிறையையும், திருமுன்னிலை அப்ப மேசை ஒவ்வொன்றுக்குமான பொன் நிறையையும் வெள்ளி மேசைக்கான வெள்ளி நிறையையும், அள்ளுக்கருவிகளுக்கும் கலங்களுக்கும் கிண்ணங்களுக்குமான பசும் பொன்னின் நிறையையும், பொற்கலங்களில் ஒவ்வொரு கலத்திற்கும் தேவையான பொன்னின் நிறையையும், வெள்ளிக் கலங்களில் ஒவ்வொரு கிண்ணத்திற்கும் தேவையான வெள்ளி நிறையையும் கொடுத்தார். தூபபீடத்திற்கான புடமிடப்பட்ட பொன்னின் நிறையையும் அவர் கொடுத்தார். இறக்கைகளை விரித்து ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை மூடும் பொற்கெருபுகளை கொண்ட தேரின் மாதிரி வடிவத்தையும் கொடுத்தார். தாவீது இந்த மாதிரிகள் அனைத்தையும் ஆண்டவரே தம் கையால் வரைந்தளித்து அவை அனைத்தையும் செய்யும்படி எனக்கு உணர்த்தினார் என்றார். மேலும் தாவீது தம் மகன் சாலமோனை நோக்கி, நீ மன வலிமை கொள், திடம் கொள், உறுதியாயிரு, அஞ்சாதே, கலங்காதே, செயல்படு. கடவுளாகிய ஆண்டவர் என் கடவுள் உன்னோடும் இருக்கிறார்.
ஆண்டவரின் இல்லப்பணி அனைத்தும் நிறைவு பெறும் வரை அவர் உன்னை விட்டு விலகார், உன்னை கைவிடார். இதோ, கடவுளது கோவிலின் அனைத்து திருப்பணிக்காகவும் குருத்துவ லேவிய பிரிவுகள் தயாராய் உள்ளன. எல்லா வகை பணியிலும் உனக்கு உதவி செய்ய எந்த ஒரு பணியையும் செய்வதற்கு திறமை வாய்ந்தோரும் ஆர்வமிக்கோரும் உன்னோடு இருக்கின்றனர். மேலும் தலைவர்களும் மக்கள் யாவரும் உன் கட்டளைகள் அனைத்திற்காகவும் காத்திருக்கின்றார்கள் என்றார். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 29. கோவிலுக்கான காணிக்கை. தாவீது அரசர் சபையார் அனைவரையும் நோக்கி, என் மகன் சாலமோனையே கடவுள் தேர்ந்து கொண்டார். அவன் அனுபவமற்ற இளைஞன். செய்ய வேண்டிய பணியோ பெரிது. கட்டவிருக்கும் இல்லமோ மனிதருக்கு அன்று, கடவுளாகிய ஆண்டவருக்கே. நான் என்னால் முடிந்த வரைக்கும் என் கடவுளின் கோவிலுக்கென்று பொன் வேலைக்குரிய பொன், வெள்ளி வேலைக்குரிய வெள்ளி, வெண்கல வேலைக்குரிய வெண்கலம், இரும்பு வேலைக்குரிய இரும்பு, மர வேலைக்குரிய மரம் ஆகியவற்றையும் பதிப்பதற்கான கோமேதக கற்கள், மாணிக்க கற்கள், படிக பச்சை கற்கள், எல்லா வகை விலை உயர்ந்த கற்கள், சலவை கற்கள் ஆகியவற்றையும் பெருவாரியாக சேர்த்து வைத்துள்ளேன். என் கடவுளது கோவிலின் மேல் நான் வைத்துள்ள பற்றார்வத்தால் திருத்தலத்திற்கென்று நான் சேர்த்து வைத்துள்ள யாவற்றையும் தவிர என் சொந்த கருவூலத்திலிருந்து என் கடவுளின் கோவிலுக்கு பொன்னையும் வெள்ளியையும் வழங்குகிறேன். கோவிற் சுவர்களில் பதிப்பதற்காக 3000 தாலந்து ஓபீரின் பொன்னும் 7000 தாலந்து தூய வெள்ளியும் கொடுக்கிறேன். மேலும் திறன்மிக்க கைவினைஞரால் செய்யப்பட வேண்டிய அனைத்து பணிக்காக பொன் வேலைக்காக பொன்னும் வெள்ளி வேலைக்காக வெள்ளியும் தருகிறேன். இன்று இப்பணிக்கென தம் கையிலிருந்து தாராளமாக ஆண்டவருக்கு கொடுப்பவர் வேறு யார் என்றார். அப்போது மூதாதையர் வீட்டு தலைவர்களும் இஸ்ரேல் குல தலைவர்களும் ஆயிரத்தவர் நூற்றுவர் தலைவர்களும் அரச பணிக்கான அலுவலர்களும் தன்னார்வ காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். கடவுளின் கோவில் வேலைக்கென்று 5000 தாலந்து பொன்னும் 10,000 பொற்காசுகளும் 10,000 தாலந்து வெள்ளியும் 18,000 தாலந்து வெண்கலமும் 1,00,000 தாலந்து இரும்பும் அவர்கள் செலுத்தினார்கள். விலை உயர்ந்த கற்களை வைத்திருந்தோர் ஆண்டவரின் இல்ல கருவூலத்தில் சேர்ப்பதற்கென்று கெர்சோனியரான யெகியேலின் கையில் அவற்றை கொடுத்தனர். அவர்கள் விரும்பி கொடுத்த காணிக்கையை முன்னிட்டு மக்கள் மகிழ்ந்தார்கள். ஏனெனில் அவர்கள் முழு மனதோடும் ஆர்வத்தோடும் ஆண்டவருக்கு கொடுத்தார்கள். தாவீது அரசர் பெரிதும் மகிழ்ந்தார். தாவீது இறைவனை புகழ்தல். ஆதலால் சபையார் அனைவரின் முன்னிலையில் தாவீது ஆண்டவரை வாழ்த்தினார். அவர் கூறியது: எங்கள் மூதாதையாகிய இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவீராக. ஆண்டவரே, பெருமையும் வலிமையும் மாட்சியும் வெற்றியும் மேன்மையும் உமக்கே உரியன. ஏனெனில் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் இருக்கும் அனைத்தும் உம்முடையவை. ஆண்டவரே, ஆட்சியும் உம்முடையதே. நீர் யாவருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கின்றீர். செல்வமும் மேன்மையும் உம்மிடமிருந்தே வருகின்றன. நீரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் உமது கையில் உள்ளன. எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உமது கையால் ஆகும். இப்பொழுது எங்கள் கடவுளே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம் மாட்சிமிகு பெயரை போற்றுகின்றோம். இவ்வாறு இந்த காணிக்கையை மனமுவந்து அளிப்பதற்கான ஆற்றலை பெறுவதற்கு நானும் என் மக்களும் யார்? யாவும் உம்மிடத்திலிருந்து வந்தவை. உம் கையினின்று பெற்றுக்கொண்டவற்றையே நாங்கள் உமக்கு கொடுத்துள்ளோம். உம் திருமுன் நாங்கள் எம் மூதாதையரைப் போலவே அந்நியரும் நாடோடிகளுமாய் இருக்கின்றோம். மண்ணுலகில் எங்கள் வாழ்நாள் நிழல் போன்றவை, நிலையற்றவை. எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, உம் புனித பெயருக்கென்று உமக்கு கோவில் கட்டுவதற்கு நாங்கள் சேர்த்து வைத்துள்ள இந்த பொருள்கள் அனைத்தும் உம் கையிலிருந்து வந்தன. அவை யாவும் உமக்கே உரியன. என் கடவுளே, நீர் இதயத்தை ஆய்ந்தறிபவர் என்றும் நேரியனவற்றை நாடுபவர் என்றும் நான் அறிவேன். நான் நேரிய மனதினனாய் தாராள மனதுடன் இவை அனைத்தையும் கொடுத்துள்ளேன். இங்கே குழுமியிருக்கும் உம் மக்களும் இப்பொழுது தாராள மனத்துடன் கொடுத்ததைக் கண்டு மகிழ்கிறேன். ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, உம் மக்களின் இத்தகைய இதய நோக்கங்களையும் எண்ணங்களையும் என்றென்றும் காத்து அவர்களின் நெஞ்சங்களை உம்மை நோக்கி திருப்பியருளும். என் மகன் சாலமோன் உம் விதிமுறைகளையும் ஒழுங்குமுறைகளையும் நியமங்களையும் கடைபிடித்து ஒழுகவும் இந்த இல்லத்தை கட்டி எழுப்பவும் நிறைவான உள்ளத்தை அவனுக்கு அளித்தருளும். இந்த இல்லத்திற்காகவே நான் அனைத்தையும் தயார் செய்துள்ளேன். பின்பு தாவீது சபையார் அனைவரையும் நோக்கி, உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை வாழ்த்துங்கள் என்றார். உடனே சபையார் அனைவரும் தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரை வாழ்த்தி பணிந்து தொழுதனர். அரசரையும் வணங்கினர். அவர்கள் ஆண்டவருக்கு பலிகளை செலுத்தினார்கள். மறுநாள் அவர்கள் ஆண்டவருக்குரிய எரிபலியாக 1000 காளைகளையும் 1000 ஆட்டுக்கிடாய்களையும் 1000 ஆட்டுக்குட்டிகளையும் செலுத்தினார்கள். அத்துடன் நீர்ம படையல்களையும் இஸ்ரேல் எல்லாருக்காகவும் பல்வேறு பலிகளையும் செலுத்தினார்கள். அவர்கள் அன்று உண்டு குடித்து ஆண்டவர் திருமுன் பெரிதும் மகிழ்ந்தார்கள். தாவீதின் மகன் சாலமோனை இரண்டாம் முறையாக அரசராக்கினார்கள். ஆண்டவரின் பெயரால் அவரை தலைவராகவும் சாதோக்கை குருவாகவும் திருப்பொழிவு செய்தார்கள். அவ்வாறே சாலமோனும் தம் தந்தை தாவீதுக்கு பதிலாக ஆண்டவரின் அரியணையில் அமர்ந்து சிறப்பாக ஆட்சி செலுத்தினார். இஸ்ரேலர் அனைவரும் அவருக்கு பணிந்திருந்தனர். எல்லா தலைவர்களும் வீரர்களும் தாவீது அரசரின் புதல்வர் அனைவரும் சாலமோன் அரசரின் அதிகாரத்திற்கு கட்டுப்படுவதாக வாக்குறுதி அளித்தார்கள். ஆண்டவர் சாலமோனை உயர்த்தி இஸ்ரேலர் அனைவரின் பார்வையிலும் அவரை பெருமைக்குரியவர் ஆக்கினார். அவருக்கு முன் இருந்த இஸ்ரேல் அரசர் எவரும் பெறாத அரச மாண்பை அவருக்கு அளித்தார். முடிவுரை. இவ்வாறு ஈசாயின் மகன் தாவீது இஸ்ரேல் அனைத்தின் மேலும் ஆட்சி செலுத்தினார். அவர் இஸ்ரேலில் 40 ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். எபிரோனில் 7 ஆண்டுகளும் எருசலேமில் 33 ஆண்டுகளும் ஆட்சி செலுத்தினார். அவர் முதிர்ந்த வயதினராய் செல்வமும் மேன்மையும் பெற்று நெடுநாள்கள் வாழ்ந்த பின் இறந்தார். அவருடைய மகன் சாலமோன் அவருக்கு பின் அரசரானார். தாவீது அரசரின் செயல்கள் தொடக்க முதல் இறுதி வரை திருக்காட்சியாளர் சாமுவேலின் குறிப்பேட்டிலும் இறைவாக்கினர் நாத்தானின் குறிப்பேட்டிலும் திருக்காட்சியாளர் காத்தின் குறிப்பேட்டிலும் எழுதப்பட்டுள்ளன. அக்குறிப்பேடுகளில் அவரது ஆட்சி பற்றியும் அவரது ஆற்றல் பற்றியும் அவர் எதிர்கொண்ட சூழ்நிலைகள் பற்றியும் இஸ்ரேலுக்கும் அதை சுற்றியிருந்த அரசுகளுக்கும் நேர்ந்தவை பற்றியும் காண கிடக்கின்றன.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.